மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். சுக்ராதித்ய யோகம், சுக்ராதித்ய ராஜயோகம், இது வந்து மூன்று ராசிகளுக்குண்டான பொருளாதார மாற்றங்களை குறிக்கக்கூடிய சுக்ராதித்ய யோகம். யோகங்களில் பலவித யோகங்கள் உண்டு. நவபஞ்சம யோகம், சதுக்கிரக யோகம், குருச்சந்திர யோகம், மாளவிக யோகம், புதாதித்ய யோகம், இப்படி பலவிதமான யோகங்கள் உண்டு. இந்த யோகங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சுபகிரகங்கள் குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ளே சேரும் பொழுது இது யோகங்களால் நம்ம எடுத்து பேசுகிறோம். அப்போ அந்த சேரக்கூடிய கிரகங்களும் அந்த வீடு நாதனும் வந்து நமக்கு நல்லபடியாக பலமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு கேட்குறதெல்லாம் வாரி கொடுத்துரும். ஸோ அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டு. ஸோ அப்போ இந்த சுக்ராதித்ய யோகமானது நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பதில் டிஸ்கஸ் பண்ணுறோம். யாருக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது? பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அழகு, ஆடம்பரம், ஒரு சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது உட்காந்த இடத்துல எல்லா விஷயங்களையும் வந்து ஜெயித்து கொள்ளக்கூடிய நபர். ஸோ எல்லாமே சுகபோகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சுக்கராதித்ய யோகத்தை நமக்கு வந்து உள்ளே வரணும் அப்படின்னா சுக்கிரன் உச்சமானாலும் பிரச்சனை, நீச்சமானாலும் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதாவது உச்சமாயிடுத்து அப்படின்னா அதை பாதுகாக்கிறது, சொத்து செல்வங்களை எல்லாம் பாதுகாப்பது ஒரு பிரச்சனை. நீச்சமாயிடுத்து அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக இருந்து கடைசியில் காணா போகிறது. ஸோ இந்த மாதிரி நீச்சமும் உச்சமும் மாறி மாறி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்துடும். ஸோ இந்த ரிஷபம் மற்றும் துலாத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி போன பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் குரு பகவான் மீனராசிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மீனராசியில் வந்து சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கை வந்து அந்த காம்பினேஷன் வந்துச்சு. இந்த ரெண்டு கிரக சேர்க்கையை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சுக்கிரன் சேரும்போது அது வந்து சுக்கிர ராதித்ய யோகம், சுக்கிர ராஜயோகம்னு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து இந்த சுக்கிர ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். ஸோ அது நல்ல முன்னேற்றம், தொழிலில் ஒரு அபிவிருத்தியை கொடுக்கும், ஒரு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாம் முன்னேற்ற பாதையை அமைத்து கொடுப்பது, வெற்றியை வாரி வழங்குவது, தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு குரோத் ஏற்படுத்தி கொடுக்குறது எல்லாமே சூரியன். ஸோ அதோட சுக்கிரனும் சேர்த்துச்சு அப்படின்னா சூரியனும் சுக்கிரனும் வந்து பக்கத்து பக்கத்து இடம்னு சொல்கிறது. மிகப்பெரிய ஒரு ஒரு இணக்கமான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கி கொடுத்துரும். அதே மாதிரி சுக்கிரன் சனி கம்ஃபர்ட் ஜோன் இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சனி வரும்பொழுது, சுக்கிரன் சூரியன் வரும்பொழுது என்ன அப்படின்னா பணம் சம்பந்த விஷயங்களில் வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா கரைஞ்சு போயிடும். அதில் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது இந்த நவபஞ்சம யோகத்தில் இருக்கட்டும் சரி, இதில் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய சுக்கராதித்ய ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் முதல்ல வரக்கூடியது மீனம். இந்த வீட்டில் சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாகும் பொழுது இவர்களுடைய செயல்திறன்கள் மேம்படக்கூடிய வாய்ப்பு, வேலையை வந்து நல்லா அப்கிரேட் பண்ணி குவாலிட்டியாக எப்படி ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது அப்படிங்கிற அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன்கிறது சூரிய குடும்பத்தில் சுக்கிரன் ஒன்று அப்படிங்கிறதுனால வந்து குடும்பத்துடன் நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பு.
வேலை இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பதவியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறது, ப்ரொமோஷனுக்கு உண்டான காலகட்டம் எல்லாமே சொல்லி சொல்லலாம். வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வேலை தொடர்பான விஷயங்களில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், நிதிநிலை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், இதனால் நல்ல உயர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்த வரக்கூடியது சுக்கிரனுக்கு அடுத்த வீடாக இது சொல்லக்கூடக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மீனங்கிறது குருவோட வீடு இருந்தால் ரிஷபத்தை வந்து சுக்கிரனுடைய வீடு. அப்போ இதுக்கு வந்து பதினோராவது வீட்டில் வந்து சுக்கராதித்ய ராஜயோகம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்கம்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரிவுபடுத்துவது, இல்லை அப்படின்னா போட்ட பணத்தை எடுக்கிறது, ஒரு பிஸ்னஸை விரிவுபடுத்துறது எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் வந்து ஒரு ஆஃபீஸில் மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீண்ட காலமாக இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாம் உங்களுக்கு வந்து முடிவு பண்ணி கொடுக்கும். ஏன்னா பதினோராங்கிறது லாபஸ்தானமும் கூட. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்கம், பயணங்கள், இது எல்லாமே ட்ராவல் எல்லாமே நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஷேர்ஸில் போகும்போது கொஞ்சம் பார்த்து அதை விஷயம் தெளிவாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதில் போடலாம். இல்லைனா உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்குண்டான அமைப்பை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது தனுசு ராசி. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நாலாவது வீட்டிலேருந்து சுக்கராதித்ய யோகம் வந்து உருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது வந்து நாலுங்கிறது சுகஸ்தாய ஸ்தானம். அப்போது அம்மா அவர்களுடைய வழியில் வந்து நல்ல ஒரு மாற்றம், பொருளாதாரம், வண்டி, வயடு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள், பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி, ஒரு அம்மா வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படியே மெல்ல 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 இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வுகள் எல்லாம் கூட்டிக்கிட்டே வரும். ஸோ எடுக்கணும், இதுக்கு மேலே பார்த்துக்கணும், செஞ்ச தப்பெல்லாம் கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டு இதுக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இப்படி பல விதத்தில் வந்து தனுசு தன்னை இன்டர்னல்குள்ளேயே பிளான் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை வந்து டிசைன் பண்ணிக்கும். தனுசை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி பெறுவதும் அவங்ககிட்ட தான் இருக்குது, தோக்கிறதும் அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு எதிரி அவங்க தான், அவங்களுக்கு நல்லவங்களும் அவங்க தான். ஸோ அதை அவர்களுடைய எண்ணங்களை சரியாக பயன்படுத்தி ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். அதே மாதிரி சம்பள உயர்வுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை தேடி சென்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி வேலை மற்றும் அந்த சேஞ்சஸ், பிளேஸை மாற்றுறது, இடத்த மாற்றுறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்துச்சு நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். நிதி ரீதியாகவும் நல்ல மாற்றம் இருக்குது. மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ மீனம், ரிஷபம், தனுசு மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கராதித்ய ராஜயோகம் இருக்குது. இந்த சுக்கராதித்ய ராஜயோகத்தை பெறணும் அப்படின்னா சூரியன் சுக்கிரனுடைய இணைவு நல்லா இருக்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து பெண் தெய்வங்களை வழிபடுவதும், நிறைய பெண்கள் பெண் தெய்வங்களை வழிபட்டு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஓரையிலையோ இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு இப்போ கோவிலில் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு வந்து ஒரு ஆறு நெய் தீபங்களை போடுவது ரொம்ப விசேஷம். நெய்யினா குரு, நெருப்புனா சூரியன், அதே மாதிரி விளக்குங்கிறது கேது. ஸோ இந்த தடைகள் விலகுவதற்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய ஹோரையிலையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை சந்திர ஹோரையிலையோ கண்டிப்பாக போய் சுக்கிர ஹோரையிலையோ கொண்டு போய் நீங்கள் தீபத்தை போடலாம். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரணும். இப்படி செய்யும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரியனுடைய சூ சாரி சுக்கிரனுடைய பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்போ பொருளாதார விரயம் கட்டுப்படும். தொடர்ந்து இதெல்லாம் செய்யணும். ஒரு நாளில் செய்யும்போது உங்களுக்கு ரிசல்ட் உடனே வந்துடும். தொடர்ந்து நம்ம அதை கண்டினியூ பண்ணி பண்ணி செய்ய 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 தான் அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக தர முடியும். தொடர்ந்து செய்யுங்க. அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டருங்கிறது நம்ம ஆல்ரெடி டிஸ்பேச் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் எந்த திதியில் கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த ராசிகளுக்கு ஏற்ற புது மைத்திர முகூர்த்த நேரம், அதுக்குண்டான மந்திரங்கள், அதுக்குண்டான குளிகை ஓரைகள், குளிகை ஓரையில் எப்படி கொடுக்கணும், மரண யோகத்தில் எப்படி கொடுக்கணும், அந்த லக்னம் எப்படி வருது, இது எல்லாமே இந்த கேலண்டரில் தெளிவாக பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அதை பற்றி டீட்டெயில் தெரியும்னா வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய பரிகார புத்தகங்கள்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு நம்ம ஒரு புக்கு ஒரு ஐநூறு பேஜில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசுவோம். வரக்கூடிய இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் வருது. ஸோ அதை பற்றின பதிவுகள் நாளைக்கு உங்களுக்கு வரும். காத்திருங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.